ட்ரம்ப் கலந்து கொள்ளாத ஜி 20 மாநாடு..டிரம்ப் இல்லை என்பதை உறுதி செய்த பின் கலந்து கொண்ட மோடி! மாநாடு தொடங்கிய உடனே தலைவர்களின் பிரகடனம். அமெரிக்காவின் நட்பு நாடு மட்டும் எதிர்ப்பு. அடுத்த ஜி 20 மாநாடு அமெரிக்காவில். அப்போது மோடி கலந்து கொள்வாரா? உலகின் பெரும் பணக்கார மற்றும் வளர்ந்து வரும் நாடுகளின் கூட்டமைப்பான ஜி 20 உச்சி மாநாடு தென் ஆப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க்கில் நேற்று தொடங்கியது. இதில் பங்கேற்ற உலகத் தலைவர்கள் மரபுக்கு மாறாக மாநாட்டின் தொடக்கத்திலேயே தலைவர்கள் பிரகடனத்தை ஏற்றுக் கொண்டனர். உச்சி மாநாட்டை புறக்கணித்த அமெரிக்காவின் எதிர்ப்பையும் மீறி இந்த முடிவு எடுக்கப்பட்டது. தலைவர்கள் பிரகடனங்கள் வழக்கமாக ஜி 20 மாநாட்டின் முடிவில் தான் எடுக்கப்படும். ஆனால் தென் ஆப்பிரிக்க அதிபர் சிரில் ரமபோசா உச்சி மாநாட்டை தொடங்கிய உடனேயே அமெரிக்கா தவிர்த்த மற்ற உறுப்பு நாடுகள் ஒருமனதாக இந்த பிரகடனத்தை ஏற்றுக் கொண்டதாக அதிபரின் செய்தித் தொடர்பாளர் வின்சென்ட் மக்வென்யா தெரிவித்தார். இந்த பிரகடனத்தில் என்னென்ன விவரங்கள் உள்ளன என்பது குறித்து தகவல்கள் உடனடியாக வெளியிடப்படவில்லை. ஆனால் ஆப்பிரிக்காவில் நடைபெறும் முதல் ஜி 20 மாநாட்டிற்கு இது ஒரு பெரிய வெற்றியாகும் என்றும், குறிப்பாக ஏழை நாடுகள் எதிர்கொள்ளும் பிரச்னைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் தென் ஆப்பிரிக்காவின் நோக்கம் இதன் மூலம் நிறைவேறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிபர் டொனால்டு டிரம்ப் உத்தரவிட்ட புறக்கணிப்பால் இந்த உச்சி மாநாடு களையிழந்துள்ளது. மேலும் அமெரிக்க குழுவினர் இல்லாத நிலையில் தலைவர்கள் பிரகடனத்தை வெளியிடக்கூடாது என்றும் தென் ஆப்பிரிக்கா மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுத்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இனவெறிக்கு எதிரான வெள்ளையர் எதிர்ப்பு கொள்கைகளை பின்பற்றுவதாகவும், ஆப்பிரிக்காவினர் வெள்ளை சிறுபான்மையினரை துன்புறுத்துவதாகவும் டிரம்ப் குற்றம் சாட்டி இந்த மாநாட்டை புறக்கணித்தார். மேலும் தென் ஆப்பிரிக்காவின் ஜி 20 நிகழ்ச்சி நிரலில் உள்ள காலநிலை மாற்றம் மற்றும் உலகளாவிய சமத்துவத்தன்மை மீதான கவனம் குறித்து அமெரிக்க நிர்வாகம் தனது எதிர்ப்பை முன்னரே தெளிவுபடுத்தியிருந்தது. மாநாட்டை தொடங்கி வைத்த அதிபர் ரமபோசா, நாம் இப்போது பிரகடனத்தை ஏற்கலாம் என்று சொன்னார். அவர் சொல்வதற்கு முன் அனைத்து கேமராக்களும் அணைக்கப்பட்டு ரகசியமாக பிரகடனம் செய்யப்பட்டது. பிரகடனம் ஒருமனதாக ஏற்கப்பட்டதாக செய்தித் தொடர்பாளர் கூறினாலும், அமெரிக்காவின் நட்பு நாடான அர்ஜென்டினா இந்த பிரகடனத்தை அங்கீகரிக்கவில்லை என்று கூறியது. அதிபர் டிரம்புக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அர்ஜென்டினா அதிபர் ஹேவியர் மிலாய் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்கவில்லை. ஜி 20 என்பது 19 நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்க ஒன்றியம் ஆகியவற்றைக் கொண்ட 21 உறுப்பினர்கள் குழுவாகும். இந்த குழு உலக பொருளாதாரத்தில் சுமார் 85%, சர்வதேச வர்த்தகத்தில் 75% மற்றும் உலக மக்கள் தொகையில் பாதியையும் பிரதிபலிக்கிறது. ஜி 20 தலைமையை பூர்த்தி செய்யும் தென் ஆப்பிரிக்கா, ஏழை நாடுகளுக்கு காலநிலை மீட்சியில் உதவுதல், கடன்களை குறைத்தல் மற்றும் பசுமை ஆற்றல் அதிகாரங்களுக்கு மாறுதல் ஆகியவற்றை முன்னுரிமைப்படுத்தியது. இந்த உச்சி மாநாட்டின் முடிவில் ஜி 20 தலைமை பொறுப்பை தென் ஆப்பிரிக்காவிடமிருந்து அமெரிக்கா ஏற்க உள்ளது. அமெரிக்க தூதரகத்தின் இளநிலை அதிகாரியிடம் ரமபோசா பொறுப்பை ஒப்படைக்க மறுத்ததால் ஞாயிற்றுக்கிழமை பொறுப்பு ஒப்படைக்கப்படும் விழா நடக்க வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது.